இலங்கை வடக்கு பகுதியில நீடிக்கக்கூடிய டிட்வா புயல் தொடர்ந்து நாகப்பட்டினம் கடற்கரையை நோக்கியே, வடக்கு நோக்கி நாகப்பட்டினம் கடற்கரையை நோக்கியே நகர்ந்து வருகிறது. நாளை மாலைக்குள்ள நாகப்பட்டினம் கடற்கரைக்கு வந்துரும். இப்ப எல்லாரும் செய்தி ஊடகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இது வந்து ஆந்திராவுக்கு போகுது, சென்னைக்கு போகுது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டெல்டா மாவட்ட மக்களை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒண்ணு கேட்டுக்குங்க, நான் தெளிவா சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க முழுக்க கேட்கணும். இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்துல அங்க வந்து கோடியக்கரை, வேதாரண்யம், அதே போல இந்த பக்கம் திருவாரூர் மாவட்டத்துல இந்த முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் இந்த பகுதியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இப்ப நான் சொல்ற பகுதி உங்க ஊர்ல இருந்து எவ்வளவு கிலோமீட்டர் நீங்க பாத்துக்குங்க. இப்ப கோடியக்கரை, வேதாரண்யம், அதுக்கப்புறம் இங்கிட்டு முத்துப்பேட்டை, இங்கிட்டு அதிராம்பட்டினம், குறிப்பா வந்து அந்த பக்கம் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், இது உங்க ஊர்ல இருந்து எவ்வளவு கிலோமீட்டர்னு பாத்துங்க. நூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசுன்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது நாளைக்கு கோடியக்கரைக்கு தான் வரப்போகுது. கோடியக்கரை, அங்க வேதாரண்யம், இந்த பகுதிக்கு தான் வரப்போகுது. அப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து கோடியக்கரை எவ்வளவு தூரம், நாகப்பட்டினம் எவ்வளவு தூரம்? ஒன்னும் பெரிய கிலோமீட்டர்லாம் இல்லையே. காத்து அடிக்க போறது நூறு கிலோமீட்டர் வேகத்துல. நாகப்பட்டினத்துல இருந்து திருச்சியே கிட்டத்தட்ட அவ்வளவு தூரம் தான் இருக்கும், ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். அப்ப எந்த லெவலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குள்ள டெல்டா மாவட்டம் சிக்கிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது வரப்போறது கோடியக்கரை, வேதாரண்யம், கோடியக்கரை, வேளாங்கண்ணி இந்த பகுதிக்கு தான் அது நாகப்பட்டினத்துக்கு தான் வரப்போகுது. எப்ப? நாளை மாலைக்குள்ள வரப்போகுது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப போட்டுக்கிட்டு நம்ம குழப்பிக்க வேணாம். டெல்டா மாவட்ட மக்களே, ஏற்கனவே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டேன். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அதே போல திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால் பகுதி, அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, கடலூர் வரைக்கும் நூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீச போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். இது உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக. சரி, ஒரு கோடியக்கரை, ஒரு வேதாரண்யம், இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய திருத்துறைப்பூண்டி, இந்த பக்கம் முத்துப்பேட்டை, இங்கிட்ட அதிராம்பட்டினம். சும்மா கோடியக்கரையில இருந்து எவ்வளவு வருது, வேதாரண்யத்துல இருந்து உங்க ஊர் எவ்வளவு வருது? இது வரப்போறதே நாளைக்கு வேதாரண்யத்துக்கு தான் வரப்போகுது. அப்ப வேதாரண்யத்துக்கு வந்தா எந்த மாதிரி? இப்ப என்னங்க நீங்க இப்படி எல்லாம் போட்டு என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு புயல் வந்து பொட்டூண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஒரு புயலுங்கிறது அதனுடைய விட்டம், அதனுடைய அந்த சுற்றளவு எவ்வளவு பெருசா இருக்குன்னு தெரியுமா?
அந்த சுற்றளவே அவ்வளவு பெருசா இருக்கும். இப்ப இது யாழ்ப்பாணத்துல இப்ப இன்னைக்கு இரவு முழுக்க யாழ்ப்பாணத்திலேயே அங்கேயே இருக்க போகுது. அங்க யாழ்ப்பாணம், அதே போல நம்மளுடைய அந்த வட இலங்கையில ஒட்டுமொத்த கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், அதுக்கப்புறம் முல்லைத்தீவு, இந்த பகுதியிலே இருக்க போகுது. அது புயல் அங்கன மட்டும் இல்ல, அதனுடைய தரைப்பகுதி இங்க டெல்டா தரைப்பகுதி வரைக்கும் அப்படியே அதனுடைய பரப்பளவு பெருசா இருக்கும். இது கடல்ல வந்து இறங்கின பிறகு வலுவிழக்க போகுது. அதை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். இது ஒண்ணும் சென்னை வரைக்கும் ஆந்திரா வரைக்கும் போற வரைக்கும்லாம் புயலாகலாம் போகாது, வலுவிழந்துரும். இப்ப இந்த நாகப்பட்டினத்துக்கிட்ட வந்தோடனே படிப்படியாக அந்த கரையை, நாகப்பட்டினம் அந்த கோடியக்கரையை தொட்ட உடனே கரையில ஒரு மோது மோதுனோடனே வலுவிழந்துரும். வலுவிழந்து படிப்படியாக வலுவிழந்தே சென்னைக்கு போகும், ஆந்திராவுக்கு போகும். வலுவிழந்து, வலுவிழந்துன்னா புயலா போகாது. இது வலுவிழப்பதுனாலதான் மழை பயங்கரமா இருக்க போகுது. காத்து இல்லைங்க, மழை பயங்கரமா இருக்க போகுது. யாரும் அச்சப்பட வேணாம். கஜா புயல் அளவுக்கு நமக்கு, நம்ம எவ்வளவோ புயலை பார்த்து, எவ்வளவோ பெரிய புயலை பார்த்திருக்கோம். கஜா புயல் என்ன மாதிரி அடிச்சிச்சு காத்து, நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல காத்து, அந்த லெவலுக்கு தென்னை மரம் எல்லாம் அப்படியே சாஞ்சி கீழே போயிட்டு வந்துச்சு. அதனால நீங்க புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா என்னுடைய வீடியோ பாக்குறவங்க நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்ப இவ்வளவு விஷயத்த சொல்றேன். இப்ப நமக்கு கஜா புயல் எப்படி அடிச்சிச்சு? இந்த பக்கம் கிழக்கு திசையில இருந்து, எங்க நாகப்பட்டினத்துல இருந்து அங்கிட்டு வங்கக்கடல்ல இருந்து கிழக்கே இருந்து மேற்க போணுச்சு. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எங்க கிழக்கு இருக்கு பாத்தீங்களா, கிழக்கே இருந்து மேற்கே போணுச்சு. அப்படியே நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அப்படியே திருச்சி, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல், இப்படி கேரளா, கேரளாவை தாண்டி அரபிக்கடலுக்கு போணுச்சு. எது என்ன புயல்? இந்த கஜா புயல். ஆனா இப்ப வந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த டிட்வா புயல் எப்படி வருது தெரியுமா? ராமேஸ்வரம், இலங்கை, இந்த பக்கம் தெற்கே இருந்து வடக்கே போகுது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்க தெற்கே இருந்து வடக்கே போகுது. இங்க ராமேஸ்வரம், அதே போல இலங்கையில இருந்து அப்படியே வடக்கே போகுது. அதுதான் பிரச்சனையே. என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இலங்கையில இருந்து வந்துகிட்டு இருக்கு. அடுத்து நாகப்பட்டினத்துல வந்து மோதும். அடுத்த கட்டமா அப்படியே டெல்டால மோத போகுதுல. நாகப்பட்டினங்கிறது டெல்டா தானே. நாகப்பட்டினத்துல மோதினதுக்கு அப்புறம் அடுத்து மயிலாடுதுறையில மோதும். அப்புறம் மயிலாடுதுறையில மோதினதுக்கு அப்புறம் கடலூர்ல மோதும். கடலூர்ல மோதினதுக்கு அப்புறம் புதுச்சேரியில மோதும். புதுச்சேரியில மோதினதுக்கு அப்புறம் விழுப்புரத்துல மோதும். விழுப்புரத்துல மோதினதுக்கு அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்துல மோதும். அப்படியே சென்னை வரைக்கும் வரும். ஆனா இது முதல்ல கரையை தொட போற இடம் எங்க? கோடியக்கரை, வேதாரண்யம், நாகப்பட்டினம். அங்க கரையை தொட்டோனே உங்க ஆளு வலுவிழந்துருவாங்க. இப்ப வரைக்கும் தான் புயல். இவங்க கரையில இறங்கிட்டாங்கன்னா புயலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவங்க காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி, தாழ்வு பகுதியா மாறி, சுழற்சியா மாறி புயல்ல இருந்து வலுவிழந்துருவாங்க இந்த டிட்வா புயல்.
இப்ப இலங்கையுடைய தரையில நின்னுகிட்டு புயலா இருந்துகிட்டு இருக்கு. இறங்குனோன வலுவிழந்துரும். அப்ப வலுவிழப்பதனால நமக்கு ஒண்ணும் அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லைன்னா இல்ல, மழை கொளுத்தி எடுக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி தேவையில்ல, கஜா புயலை நீங்க பார்த்துட்டீங்க. உங்களுடைய எல்லாமே ஒரு வார காலம் நான் நீங்க பார்க்கல, நானே பார்த்தேன். ஒரு வாரம் இங்க இருந்தேன். ஒரு வாரமா கஜா புயலப்ப நான் ஊர்ல படிச்சுக்கிட்டு இருந்தேங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாள் போன்லாம் சார்ஜ் போட முடியல. அங்கங்க கிடந்து அலைஞ்சு தெரிஞ்சு அத்தனை போஸ்ட் மரம் விழுந்துச்சு, எத்தனையோ மரங்கள். குறிப்பா வந்து நம்மளுடைய தெற்கு டெல்டா பாதிக்கப்பட்டுச்சு. பேராவூரணி, பட்டுக்கோட்டை இதெல்லாம் பயங்கரமா பாதிப்பு. அங்கிட்டு முத்துப்பேட்டை எல்லாம் தூக்கி வீசிருச்சு. அதிராம்பட்டினம்லாம் அந்த லெவலுக்கு காத்து வீசுமான்னு கேட்டீங்கன்னா உறுதியாக காற்று இருக்கும். காற்று இல்லைன்னு சொல்ல நான் தான் சொல்லிட்டேங்க. ஒரு புயல் வந்து இப்ப கோடியக்கரையில புயல் வந்து நின்னுச்சுன்னா அதனுடைய விட்டம், அதனுடைய சுற்றளவு எவ்வளவு பெருசா இருக்கும் ஏங்க சொல்லுங்க. ஒரு இப்ப நீங்க என்னன்னா புயல்னா அப்படியே ஒரு ஒரு சுண்ணியூண்டு அப்படியே வந்து அடிக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்ல. அதனுடைய சுற்றளவு வெளி சுற்று, வெளி சுற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் இருக்கும். வெளி சுற்று தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் இருக்கும். வெளி சுற்று அது அப்படியே போக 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 எல்லா பக்கத்துலயும் இருக்கும். நாகப்பட்டினம், திருவாரூர், அது நீங்க இலங்கையில இருக்கையிலே வெளி சுற்று இங்க டெல்டா மாவட்டத்துல பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நாளைக்கு இரவுக்குள்ள இது நாகப்பட்டினம் கடற்கரையை நெருங்கும். நீங்க இன்று இரவிலிருந்தோ இல்லை எப்ப வேணாலும் காத்தோட தீவிரம் ரொம்ப கூடுதலா மாறும். நாளைக்கு முழுக்க டெல்டால மிக பெரிய ஆபத்து இருக்கு. பத்திரம், பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். இதை நான் சொல்றேன்ல, முடியட்டு நாளைக்கு மறுநாள் நீங்க இந்த வீடியோ பாருங்க. அவன் அப்பயே சொன்னான்ப்பா, அப்பையில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கான்ப்பா, அதான்ப்பா நடந்திருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லணும். நன்றி.